அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு மிகவும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான காலை அல்லது மாலை வேளையில் தயாரிக்கக்கூடிய துரித உணவு பற்றி பார்க்க போகிறோம். துரித உணவு அப்படின்னு நினச்சோன்னா நீங்கள் வந்து அன்ஹெல்த்தின்னு நினச்சிடாதீங்க. ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் இந்த ஸ்பகேட்டி அப்படி இல்லைன்னா பாஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த கடைகளில் கிடச்சிதுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ப்ளூ பிராண்டுக்குள்ளது நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நான் வந்து ஏற்கனவே homemade pasta, spaghetti, noodles எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே அதாவது பாஸ்தா, ஸ்பகேட்டி, நூடுல்ஸ் எல்லாமே கோதுமை மாவும் முட்டையிலையும் முட்டையும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு வித உணவுப் பொருளுங்க. அதனால் நீங்கள் வந்து டென்ஷன் ஆக வேண்டாம். இது வந்து மைதாவோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை வந்து பயம் அதாவது இந்த இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணாமல் இருக்க வேண்டாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு யம்மியான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது வந்து நீங்கள் வந்து ஸ்லோ ஃபயரில் ஒரு நாலரை நிமிஷம், நாலரைலேருந்து அஞ்சு நிமிஷம் குக் பண்ணால் போதும், இது வந்து வெந்துடும். நான் வந்து இன்றைக்கு வந்து இரநூற்றி ஐம்பது கிராம் பயன்படுத்தியிருக்கேன். பாருங்கள், இது எப்படி வெந்துட்டு அப்படின்னு கண்டுபிடிப்பீங்கன்னா, அதை கட் பண்ணி பார்க்கும்போது உள்ளே வந்து ஒரு லைட்டாக ஒயிட் ஸ்பாட் மாதிரி இருக்கும். அதாவது வெள்ளையாக இருந்தது அப்படின்னா அது வந்து வேகலைன்னு அர்த்தம். அது இல்லைன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன், சும்மா பேருக்கு, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் வந்து இந்த ஸ்பகேட்டியை போட்டுடலாம். அப்புறம் வந்து நான் உங்களுக்கு இந்த சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், இந்த அந்த இந்த டொமேட்டோ சாஸு, இந்த சாஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் சைடு பின் பின் பண்ணி விட்டுருக்கேன். அதை அந்த லிங்க்கை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் வந்து உங்களுக்கு இஷ்டமான சீஸு, எல்லா எந்த விதமான சீஸ்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இந்த இந்த மாதிரி தந்தூரி ஃப்ளேவரோட ஃப்ளேவருக்குள்ள சீஸ், இது பிரிட்டானியாக்குள்ளது. இந்த சீஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சீஸ் உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சும்மா செடார் சீஸு, அப்புறம் நார்மலாக லோக்கல் சீஸு எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது இல்லாமையும் நல்லாயிருக்கும். இது வந்து நான் ரெண்டே ரெண்டு ஸ்லைஸ் மட்டும் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாஸ் வந்து ரொம்ப சூப்பராக நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அந்த சாஸை மட்டும் உங்கள் வீட்டில் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அப்பப்போ இந்த ஸ்பகேட்டியை வாங்கி நீங்கள் வந்து டின்னருக்காகவோ பிரேக்ஃபாஸ்ட்காகவோ பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய ரெசிபியை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much for வாட்சிங்.